india cricket அணியின் முன்னாள் கேப்டன் dhoni "Captain Cool" என்ற பட்டத்தை வர்த்தக சின்னமாக பதிவு செய்ய திட்டம் என தகவல் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பாரதி ராஜா. வணக்கம் பாரதி ராஜா, இது தொடர்பான முழு விவரங்கள்.
கண்டிப்பாக இந்திய அணியின் முன்னாள் கேப்டன் மகேந்திர சிங் dhoni அவர் ஆடுகளத்தில் இருக்கும்போது மிகவும் அமைதியான முறையில் அணியை வழிநடத்துவார். இதற்காக அவருக்கு கேப்டன் கூல் என்ற பட்டப்பெயரும் வழங்கப்பட்டது. ரசிகர்களால் வழங்கப்பட்ட இந்த பட்டப்பெயர் தற்போது அவர் வர்த்தக சின்னமாக கோரியிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பாக அந்த ட்ரேட்மார்க் சான்றிதழை பெறுவதற்காக அவர் விண்ணப்பித்து விண்ணப்பித்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதன் மூலம் இனி கேப்டன் கூல் என்ற பெயரை வணிக பயன்பாட்டுகள் வணிக பயன்பாட்டிற்கோ அல்லது வேறு ஏதாவது விளம்பர பயன்பாட்டிற்கோ பயன்படுத்தும் பட்சத்தில் அதற்காக தோனியின், அதாவது அவரது மாநிலம், அவரது ஊர் உள்ளிட்ட அனைத்து விவரங்களுடனும் அந்த விண்ணப்ப படிவமானது தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாக பரவி வருகிறது. இது உறுதியாகும் பட்சத்தில், அவருக்கு ஒப்புதல் கிடைக்கும் பட்சத்தில் இனி கேப்டன் கூல் என்ற பெயரை விளம்பர பயன்பாட்டிற்காக அல்லது வியாபார நோக்கத்திற்காக பயன்படுத்தும் போது அவர்கள் கட்டாயம் தோனியின் ஒப்புதலை பெற வேண்டிய சூழல் உருவாகும்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி பாரதி ராஜா.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.
ஒப்புதல் பெற்றே ஆக வேண்டும் என்ற சூழ்நிலை உருவாகியுள்ளது. இந்த பட்ட பெயரை, அதாவது இந்த புனை பெயரை பெறுவதற்காக அவர் ட்ரேட்மார்க் இணையதளத்தில் பதிவிட்டிருப்பதாக ஒரு விண்ணப்ப படிவமானது தற்போது சமூக வலைதளங்களில் அவரது பெயருடன் வைரலாக உலா வருகிறது. ஆனால் இது தொடர்பாக dhoni தனது அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பக்கத்தில் எந்த விதமான அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. ஆனால் இந்த அறிவிப்பு, அதாவது இதற்காக அவர் விண்ணப்பித்துள்ளார் என்ற விண்ணப்ப படிவத்தின் எண்ணுடன் அவரது பெயர் உள்ளிட்ட பல்வேறு விவரங்களுடன்.